ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே டேஸ்டியான இன்ஸ்டண்ட்டாக செய்கிற மாதிரி அப்பம் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஃபங்க்ஷன்ஸ்க்கோ இல்லைன்னா ஏதாவது பூஜை டைம்லேயோ டக்குன்னு ஏதாவது ஸ்வீட் செய்யணும்னா இந்த மாதிரி அப்பம் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ரெண்டு விதமான இனிப்பு அப்பத்தை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் வந்து சேர்த்துக்கிறேன். இதோடவே அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லத்தில் தூசுக்கல்லெல்லாம் இருந்துச்சுன்னா நம்ம கரைச்சி வடிகட்டி எடுக்கும்போது சுத்தமாயிடும். இப்போ வெல்லத்தை ஸ்டவ்ல வச்சு நல்லா கரைச்சிக்கிறேங்க. இப்போ வெல்லம் பாருங்க நல்லா சுத்தமாக கரைஞ்சிருச்சு. இப்போ இதை அப்படியே ஸ்டவ்ல இருந்து இறக்கி வச்சிருவோம். தாளிப்பு கரண்டியில ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேங்க. இதோடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா பொடியாக கட் பண்ணின தேங்காய் சேர்த்துக்கலாம். நெய்யில் தேங்காவை வறுத்துட்டு நம்ம அப்பத்தோட சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நெய்யில் தேங்காவை நல்லா வறுத்துக்கிட்டேன். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. தேங்காவோட நிறம் லைட்டாக மாறி அப்படியே ஃப்ரை ஆக ஆரம்பிக்கும் போது ஸ்டவ் அணைச்சிக்கோங்க. இப்போ பாருங்க, தேங்காய் நல்லா வறுபட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அவ்வளோதான், இதை ஸ்டவ் அணைச்சிக்கலாம். இதுவும் அப்படியே இருக்கட்டும். மிக்சி ஜாரில் நம்ம எந்த கப்பில் வெல்லத்தை அளந்தமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். ஒரு கப் ரவைக்கு முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் சரியாக இருக்கும். நீங்கள் இனிப்பு அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா ஒரு கப் ரவைக்கு ஒரு கப் வெல்லமே சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கப் ரவையை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இதோடவே முக்கால் கப் அளவுக்கு மைதா சேர்த்துக்கலாங்க. மைதாக்கு பதிலாக நீங்கள் கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். ரெண்டு ஏலக்காய் வாசனைக்காக சேர்த்துக்கலாம். இதோடவே நம்ம கரைச்சி வச்சிருக்கிற வெல்லத்தை வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ரவை மைதா எல்லாமே ஒன்றா மிக்ஸ் ஆகுற மாதிரி ஒரு டைம் இந்த மாதிரி கரண்டி வச்சு கலந்து கொடுத்துக்கலாம். கலந்துட்டு இப்போ நம்ம மிக்சியில நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. இப்போ பாருங்க, நம்ம பேட்டர் வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை இந்த பாத்திரத்தில் நான் சேர்த்துக்கிறேன். நம்ம அரைச்ச மாவை இந்த பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அப்படியே ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி போட்டு வச்சிருவோம். நம்ம ரவை சேர்த்துருக்கிறனால ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட் விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அப்பம் போட்டு எடுத்தீங்கன்னா ரவையெல்லாம் நல்லா ஊறி நம்மளுக்கு நல்லா பந்து மாதிரி பொங்கி வருங்க. இப்போ நான் ஒரு பத்து நிமிஷம் போல் அப்படியே மூடி வச்சிருந்தேன்.
நமக்கு மாவு நல்லா செட் ஆகி வந்துருச்சு. இப்போ இதோடவே நம்ம வறுத்து வச்சிருக்கிற தேங்காவை சேர்த்துக்கலாம். நெய்யில் வறுத்துட்டு தேங்காவை இந்த மாதிரி சேர்த்து செய்யறம்போது செய்யும்போது நம்ம சாப்பிட்ற ஒவ்வொரு பைட்லேயும் அந்த தேங்காய் துண்டும் கிடைக்கும் போது டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்குங்க. இப்போ இதோடவே ஒரு கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாங்க. ரொம்ப அதிகமாக பேக்கிங் சோடா சேர்க்க வேண்டாம். இன்ஸ்டண்ட்டாக ஸ்வீட் செய்யறனால டக்குன்னு நம்மளுக்கு நல்லா பொங்கி மெது மெதுன்னு வர்றதுக்காக பேக்கிங் சோடா கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். மாவை நல்லா கலந்து விட்டுட்டேன். மாவு இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்பவும் கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணி மாதிரியும் இல்லாமல் மீடியமான கன்சிஸ்டன்சியில் கரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம மாவு தயாராகிடுச்சு. நம்ம இன்ஸ்டன்ட் அப்பத்தை போட்டு எடுத்துக்கலாம். பேனில் ஆயில் சூடுபடுத்தியிருக்கேன். நம்ம கலந்து விட்ட அதே கரண்டியில் அப்படியே மெதுவாக ஒரு கரண்டி ஊற்றிக்கலாங்க. இந்த மாதிரி ஆயில் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஊற்றிக்கோங்க. ஆயில் சூடாகிறதுக்கு முன்னாடி ஊற்றுனீங்கன்னா நிறைய எண்ணெய் குடிச்ச மாதிரி இருக்கும். ஆயில் நல்லா ஃபுல் ஹீட்டில் வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கரண்டி மாவு எடுத்து ஊற்றிட்டு இன்னொரு கரண்டி மாவையும் ஊற்றிக்கலாம். இப்படி ஊற்றிட்டு நீங்கள் அப்படியே விட்டுருங்க, திருப்பியெல்லாம் விட வேண்டாம். நம்ம அப்பம் அப்படியே மேலே அதுவாக எழுந்து வரும். இப்போ நான் ஊற்றிட்டேன். இப்போ நான் ஒரு அஞ்சு அப்பம் போல் ஊற்றி வச்சுட்டேன் பாருங்க. அப்படியே மெதுவாக பொங்கி நம்மளுக்கு அப்படியே மேலே தன்னால் எழுந்து வருது பாருங்க. நமக்கு ஒட்டாமல் சூப்பராக மேலே இந்த மாதிரி எழுந்து வந்துடும். இப்போ அப்படியே மெதுவாக திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லா அப்பமும் நல்லா உப்பி மேலே வந்ததுக்கு அப்புறமா மெதுவாக திருப்பி எடுத்துக்கோங்க. திருப்பி போட்டு ரெண்டு சைடும் நல்லா செவக்கிற அளவுக்கு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ அவ்வளோதான், ரெண்டு சைடுமே நல்லா செவந்துருச்சு. இப்போ நம்ம வெளியே எடுத்துடலாம். நம்மளோட இன்ஸ்டன்ட் ரவா அப்பம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இன்னொரு பேட்சும் அதே போல் பொரிச்சு எடுத்துக்கலாம். ஊற்றுனோடனே நல்லா பொங்கி வருது பாருங்க சூப்பராக. உங்களுக்கு இதில் பேக்கிங் சோடா சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் சோடா சேர்க்காம கூட செஞ்சுக்கலாம். அவ்வளோதான். இப்போ இந்த அப்பமும் ரெடி ஆயிடுச்சு. நான் வெளியே எடுத்துட்றேன். நல்லா புசு புசுன்னு சூப்பராக இன்ஸ்டன்ட் அப்பம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைமில் ஸ்வீட்ஸ் ஏதாவது சாப்பிட்ணுன்னா கண்டிப்பாக இது போல் செஞ்சு கொடுங்க. ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. மைதாக்கு பதிலாக நீங்கள் கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். ரொம்பவே டேஸ்டியான இந்த ரவா அப்பத்தை நீங்களும் இதே போல் இதே மெத்தடில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ இன்னொரு விதமான இனிப்பு அப்பத்தை எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாங்க.
இனிப்பு அப்பம் செய்யறதுக்காக ஒரு முக்கால் கப் அளவுக்கு கோதுமை மாவை நான் இந்த பாத்திரத்தில் ஆட் பண்ணிக்கிறேங்க. இதோடவே ஒரு கால் கப் போல மைதா மாவு வந்து சேர்த்துக்கலாங்க. முழுசாவே நீங்க மைதா மாவுலையும் செய்யலாம், இல்ல கோதுமை மாவுலையும் செய்யலாம்.
இதோடவே நான் ஒரு அரை கப் போல
கோதுமை ரவை எடுத்திருக்கேங்க. அதாவது சம்பா ரவைன்னு சொல்லுவாங்க, அந்த ரவை வந்து எடுத்திருக்கேன். நீங்க வெள்ளை ரவை கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ இதோடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ மாவு எல்லாத்தையும் ஒன்றா நல்லா வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக கலந்து வச்சுட்டு எடுத்து வச்சிருவோம். இப்போ நம்ம வெள்ளை கரைசல் வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்காக நான் ஒரு கப் போல வெல்லம் வந்து பொடிச்சு எடுத்து வச்சிருக்கேன். அதை இந்த பாத்திரத்துல சேர்த்துக்கிறேன். இதோடவே ஒரு அரை கப் போல தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை அடுப்புல வச்சு நல்லா வந்து வெல்லம் கரையிற அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கலாங்க. வெல்லம் மட்டும் கரைஞ்சா போதும், நம்மளுக்கு பாகுபதம்லாம் வர தேவை கிடையாது. அதனால வெல்லம் கரையிற அளவுக்கு மட்டும் அடுப்புல வச்சு சூடுபடுத்திக்கலாம். இப்போ வெல்லம் பார்த்தீங்கன்னா நல்லா கரைய ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதான். இப்போ இதை நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற மாவுல வந்து சேர்த்துக்கலாம். நம்ம மாவு வந்து ஒன்றரை கப் போல நம்ம எடுத்திருக்கோம். அதுக்கு ஒரு கப் வெல்லம் வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கோங்க. இந்த ஸ்வீட்னஸ் வந்து கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு சப்போஸ் எக்ஸ்ட்ரா ஸ்வீட் வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் ஒரு கால் கப் போல் வெல்லம் வந்து சேர்த்து நீங்கள் வந்து கரைச்சிட்டு இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கரைச்ச வெல்லத்தையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். நம்ம அரை கப் தண்ணி ஊற்றி வெல்லத்தை வந்து நல்லா கரைச்சி எடுத்திருக்கோம். இப்போ இதை வந்து நல்லா வந்து கலந்து விட்டுறலாங்க. நம்மளுக்கு வெள்ளைப்பாகை நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமும் நல்லா கெட்டியாக தான் இருக்கும். அதோடவே ஒரு முக்கால் கப் போல தண்ணி வந்து சேர்த்து நம்ம நல்லா வந்து மாவு வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம பேக்கிங் சோடா சேர்த்துருக்கிறனால மாவு வந்து நல்லா கலந்துட்டு உடனேவே வந்து நம்ம அப்பம் போட்டு எடுத்துக்கலாம். சப்போஸ் நீங்க பேக்கிங் சோடா ஸ்கிப் பண்ற மாதிரி இருந்தா மாவை ஒரு அரை மணி நேரம் அப்படியே ரெஸ்ட் விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்க அப்பம் போட்டு எடுங்க. இப்ப நான் ஒரு முக்கால் கப் போல தண்ணியையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்ப மாவை நல்லா வந்து கலந்து விட்டுட்டேன். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சில இருந்தாதான் அப்பத்தை வந்து நீங்க ஆயில்ல போட்டு எடுக்கும்போது பிரியாம சூப்பரா அப்பம் வந்து நல்லா உப்பெல்லாம் கிடைக்குங்க. இப்போ இந்த மாவோடவே ஒரு கால் டீஸ்பூன் போல ஏலக்காய் பவுடர் வந்து சேர்த்துக்கிறேன். ஃப்ளேவருக்காக தான் சேர்த்துருக்கேன், வேண்டான்னாலும் நீங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ ஏலக்காய் பொடியையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி ஒரு குழியான கரண்டி வச்சு நல்லா கலந்து எடுத்துட்டு இந்த கரண்டிலேயே நம்ம வந்து அப்பம் வந்து ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட மாவு வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ அப்பம் போட்டு எடுக்கிறதுக்காக நான் மிதமான சூட்டில் ஆயில் வந்து சூடுபடுத்தி இருக்கேங்க. அப்படியே வந்து ஒன்று மட்டும் போட்டு பார்க்கலாம். ஒரு கரண்டி மாவு எடுத்து அப்படியே மெதுவாக விட்டீங்கன்னாலே போதும். அப்பம் வந்து தானாவே நல்லா உப்பிட்டு நல்லா மேலே எலும்பி வரும். அது வரைக்கும் நீங்கள் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். அப்படி பண்ணிட்டீங்கன்னா டக்குன்னு குழி விழுந்த மாதிரி ஆயிடும். இப்போ பாருங்க, நான் ஒன்னே ஒன்று தான் போட்டிருக்கேன். நல்லா வந்து அப்படியே மெதுவாக பொங்கி தன்னால் மேலே வர ஆரம்பிக்குது. மெதுவாக அப்படியே திருப்பி விட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா ஒட்டாமல் மேலே எலும்பி வந்திருக்கும் போது மெதுவாக வந்து திருப்பி விட்டுக்கலாம். நல்லா புசு புசுன்னு நம்மளோட அப்பம் பாருங்க சூப்பராகவே ரெடி ஆயிட்டு இருக்கு.
இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலர் வந்ததுக்கு அப்புறமா அப்பம் வந்து வெளியே எடுத்துருவோம். ஆயிலோட சலசலப்பும் நல்லா அடங்கிடுச்சு. அவ்வளோதான். இப்போ நம்மளோட அப்பம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ மீதி இருக்கிற மாவுலையும் நம்ம அப்பம் போட்டு எடுத்துக்கலாங்க. கொஞ்சமா அரைக்கரண்டி மாவை மட்டும் ஊற்றி ஊற்றி நம்ம வந்து எடுத்துக்கோம். உங்களுக்கு எந்த சைஸுக்கு அப்பம் வந்து தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து சின்னதாவோ இல்லை பெருசாவோ அப்பம் வந்து போட்டு எடுத்துக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்பம் போட்டோடனேயே அப்படியே கொஞ்ச நேரத்தில் அப்படியே மேலே மிதந்துட்டு அழகாக உப்பி வருங்க. பாருங்க எவ்வளோ அழகாக உப்பி வருதுன்னு. நல்லா சூப்பராகவே இருக்கும். நல்லா செவந்ததுக்கு அப்புறமா நம்ம அப்பம்மா வந்து வெளியே எடுத்துக்கலாம். நல்லா திருப்பி விட்டுட்டு ரெண்டு பக்கமும் நல்லா செவக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வெளியே எடுத்துருவோம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலர் வந்ததுக்கு அப்புறம் நம்ம ஒவ்வொரு அப்பமா வந்து நல்லா எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான், நம்மளோட அப்பம் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த அப்பத்தை நீங்க முழுசாவே கோதுமை மாவுலையும் செஞ்சு பார்க்கலாம், ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. முழுசா மைதா மாவுலையும் செய்யலாம். இதுல வெள்ளை ரவை ஆட் பண்ணியும் நீங்க செய்யலாம். நான் வந்து கோதுமை ரவை ஆட் பண்ணியிருக்கேன். ஆனாலும் எவ்வளோ சூப்பரா வந்திருக்கு பாருங்க. நல்லா புசு புசுன்னு நம்மளோட அப்பம் வந்து எவ்வளோ எம்மியா இருக்கு பாருங்க. நல்லா சுட சுட ஈவினிங் குழந்தைங்களுக்கு ஸ்கூல் விட்டு வரும்போது இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நம்ம இதுல சர்க்கரை சேர்க்காம வெல்லம் தான் சேர்த்துருக்கோம். உங்களுக்கு வேணும்னா நீங்க சர்க்கரை கூட ஆட் பண்ணிக்கலாம். கண்டிப்பா இதே போல இந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே டேஸ்டா இருக்கும். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends. Bye.